குமார், கூடலூர். முகமது நபி அவர்கள் இறந்து இன்னும் அவர்களை மண்ணு தின்னல, அவரோட அழுகல, இன்னும் மண்ணுக்குள்ள அப்படி இருக்கு என்று முஸ்லீம் நண்பர் சொல்றதா கேள்விப்பட்டிருக்கேன். இது உண்மையா? இது உண்மையா இருந்தா அவர் உடலை எடுத்து வெளியே வச்சு உலகத்துக்கு காட்டினா இந்த உலக நாடுகளே ஏத்துக்கிறோம், அல்லாஹ்வை ஏத்துக்கிறோம், இஸ்லாத்தை ஏத்துக்கிறோம். நபிகள் அனைவரையும், நபிகள் அனைவரையும் உடல் தின்னாதுன்றாங்க. இது பகுத்தறிவுக்கு உகந்ததா? இது ஆன்மீகமா அறிவியலா என்று ஒரு இது சந்தேகம்.
சகோதரர் என்ன கேட்கிறாங்கன்னா, இஸ்லாமிய நம்பிக்கையை பற்றி அவங்க அறிந்து வச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில எழுந்திருக்கிற கேள்வி, இஸ்லாமிய நம்பிக்கையில உள்ளது என்னன்னு கேட்டா, உலகத்துக்கு வந்து இறைவன் மனிதர்களை படைச்சதுக்கு பிறகு மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பது சொல்லித் தருவதற்காக மனிதர்கள்ல இருந்து சில பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு பிரத்யேகமா தன்னுடைய தகவல்களை சொல்லிக் கொடுப்பார். அவர் உலகத்துக்கு வந்து மக்களிடத்துல உரை நிகழ்த்துவார். இது மாதிரி இறைவன் எனக்கு சொல்லி இருக்கிறான். இப்ப நாங்க கையில குர்ஆன் வச்சிருக்கிறோமே, இந்த குர்ஆன் கூட அப்படி ஒரு நபிகள் நாயகம் அவர்களுக்கு வழங்கப்பட்டதுதான். குர்ஆன் என்பதே நபிகள் நாயகம் வழங்கியது கிடையாது. குர்ஆன் இறைவனிடமிருந்து நபிகள் நாயகத்திற்கு வழங்கப்பட்டு அவர்கள் இந்த உலகத்திற்கு எடுத்து சொன்ன செய்திகளுடைய தொகுப்பு தான் குர்ஆன் என்பது. இது மாதிரி ஏராளமான இறை தூதர்கள், இறைவனுடைய தூதர்கள் என்று இவர்கள் நாங்கள் சொல்லுவோம், உலகத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றது இஸ்லாமிய நம்பிக்கை. அந்த இறைவனுடைய தூதர்களாக இருந்தவங்க இறந்ததற்கு பிறகு அடக்கம் செய்யப்படுவாங்கல்ல, அடக்கம் செய்யப்பட்டு விட்டால் அவர்களுடைய உடலை மண் சாப்பிடாது, தீண்டாது. உடல் அப்படியே தான் இருக்கும், உள்ளுக்குள்ள அழுகாம எப்படி வைக்கப்பட்டதோ அதே மாதிரி தான் இருக்கும் என்பது இஸ்லாத்தினுடைய நம்பிக்கை. அப்ப இது இது உண்மையாக இருந்தால் நீங்க எடுத்து ப்ரூவ் பண்ணுங்களேன், ஒரு நிமிஷத்துல பிரச்சனை முடிஞ்சிருமே, இவ்வளவு பெரிய உண்மையை சொல்லி இருக்குது, சொன்னது சொன்ன மாதிரி நடந்துகிட்டு இருக்குத அப்படின்னு மொத்த உலகமே இஸ்லாத்தை நோக்கி வந்துருமே அப்படின்னு கேட்கிறாங்க. இதுல ரெண்டு விஷயங்களை கவனிக்கணும். ஒன்று, இந்த இந்த உண்மையை எடுத்து சொன்னால் உலகமெல்லாம் ஏத்துக்கணும்னு சொல்றீங்கல்ல, இந்த உண்மையை தூக்கி சாப்பிடுற மாதிரி நூற்றுக்கணக்கான உண்மைகள் இருக்கிறது. இஸ்லாம் சொல்லக்கூடிய உண்மைகளோடு ஒப்பிட்டால் கண்ணுக்கு முன்னாடி காட்டக்கூடிய உண்மைகள் இருக்குல்ல, கண்ணுக்கு முன்னாடி சொன்னது அப்படியே நடக்குத, அப்ப இது கடவுள் சொன்னதுதான், இறைவன் வார்த்தைகள் தான் அப்படின்னு இதை வச்சு நம்பிடுவாங்கன்னா, இதை விட நம்புவதற்கு இதை விட பலமான நூற்றுக்கணக்கான சான்றுகள் இருக்கிறது. அதோட கம்பேர் பண்ணும்போது இது ஒண்ணுமே கிடையாது. இறந்துவிட்ட இறை தூதர்களின் உடலை மணல் சாப்பிடாது என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய அறிவியல் உண்மைகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது அற்பத்திலும் அற்பமானது. இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்படுகிற அறிவியல் உண்மைகளை இஸ்லாம் சொல்லி இருக்கிறது. அது எப்ப சொல்லப்பட்டது? கிபி ஆறாம் நூற்றாண்டு. திரும்ப குர்ஆன் இறக்கப்பட்ட காலம் என்பது, நபிகள் நாயகம் வாழ்ந்த காலம் என்பது கிபி ஆறாம் நூற்றாண்டு. ஆறாம் நூற்றாண்டுக்கும் இந்த நாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த நூற்றாண்டுக்கும் அறிவியல் ரீதியாக எந்த ஒற்றுமையும் கிடையாது. அவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம்.
கோடி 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 எத்தனை கோடியை போட்டாலும் சரி நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அறிவியல் முன்னேறி இருக்கிறோம். அந்த காலத்துல எந்த அறிவியல் கண்டுபிடிப்புகளும் கிடையாது. அந்த நேரத்துல இன்னைக்கு இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல கண்டுபிடிக்கப்பட்டு பெரிய ஆச்சரியமாக இவ்வளவு அற்புதமான விஷயம் என்று உலகத்துக்கு சொல்லப்படுறதையெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணமாக குர்ஆன் போகிற போக்குல பல இடத்துல சொல்லி இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, மனிதனுடைய உடலில் ஏற்படக்கூடிய வலியை அறிந்து கொள்ளக்கூடிய உணர்ச்சிகள். உடல்ல வலி ஏற்படுதுல, பல்வேறு விதத்துல வலி ஏற்படும். எதையாவது ஒன்றை வச்சு நம்முடைய உடல்ல அழுத்தம் கொடுத்தா உடம்புல வலி ஏற்படும். அல்லது ஏதாவது ஒரு பொருளை வச்சு அடிக்கணும்னு வச்சுக்குவோம், அதனால கூட உடல்ல வலி ஏற்படும். ஒரு நெருப்பை பத்த வச்சு உடம்புல தீ கங்குகளை தூக்கி போட்டோம்னா அப்பவும் உடம்புல வலி ஏற்படும். ஆனா இந்த வலிகள்ல வித்தியாசம் இருக்கிறது. நெருப்பால் ஏற்படக்கூடிய வலி இருக்குதுல, அந்த வலியை நம்ம உடம்பு எப்போ உணரும் என்று சொன்னால், உடலின் மேல் பகுதியில தோல் இருக்குத, இந்த தோல் போர்த்தி இருக்கிற தோல் மேல நெருப்பு படும் பொழுதுதான் அந்த நெருப்பினால் ஏற்படக்கூடிய வலியை உங்களால் உணர முடியும். உடம்புல இருக்கிற தோலை பூரா உரிச்சிட்டோம்னு வச்சுக்குவோம், ஒரு பேச்சுக்கு அறிவியல் பூர்வமாக உரிச்சு எடுத்துட்டு, உரிச்சு எடுக்கப்பட்ட தோல் உடம்புல கொண்டு போய் நீங்க நெருப்பை பத்த வைக்கிறீங்க. பத்த வச்சு சும்மா சாதாரணமா நிற்பார், அவருக்கு எந்த வலியுமே தெரியாது, உணரவே மாட்டார். அறிவியல் சொல்லக்கூடிய உண்மையா உணர மாட்டேங்கிறார் அப்படின்னா, நெருப்பின் வலியை உஷ்ணத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய செல்களை இறைவன் இந்த தோலின் மேற்பரப்பில் தான் வைத்திருக்கிறான். விஞ்ஞானத்தின் அடிப்படையில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனாலதான் நீங்க கண்ணுக்கு எதிராக ஒரு அனுபவ ரீதியா நீங்க டெஸ்ட் பண்ணி பாக்குறதா இருந்தா, தீ வச்சு குடிச்சுக்கிறாங்களே, நெருப்பு தற்கொலை பண்ணிக்கிறாங்களே, அது மாதிரி ட்ரை பண்ண ஆட்களை மருத்துவமனையில போய் பாருங்க. இலைய விரிச்சு படுக்க வச்சிருப்பாங்க. அரைகுறையா வெந்து வேகாம இருக்கிற ஆட்கள் துடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நல்ல முழுசா வெந்து போன ஆட்கள் இருக்கிறாங்கல்ல, அது மாதிரி தோல் முழுக்க கருகி போய் உடல் வெள்ளை வெள்ளைன்னு சதை மட்டும் இருக்கும். அப்படிப்பட்ட முழுசா தோல் கருகி போன ஆட்கள் ஆஸ்பத்திரியில படுக்க வைக்கப்பட்டிருக்கும் போது நீங்க போய் பக்கத்துல உட்கார்ந்து பாருங்க, உங்களுக்கு அவ்வளவு கொடுமையா இருக்கும். எவ்வளவு கஷ்டப்படுறாரோ தெரியலையே. அவர்களோட சாதாரணமா பேசிட்டு இருப்பார். ஒரு வேதனையும் அவருக்கு இருக்காது, எந்த துன்பத்தையும் உணர மாட்டார். ஏன்னு கேட்டா தோல் முழுக்க உடம்பு விட்டு காலியா போயிடுச்சு. அந்த தோல் உடம்புக்கு மேல இருக்கும் போதுதான் வெப்பத்தினுடைய வலியினை உடல் உணர்ந்து கொள்ள இயலும். இது சமீபத்தில் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு இடையில் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிற ஒரு உண்மை. இப்ப பாருங்க, குர்ஆன்ல இறைவன் மரணத்திற்கு பிறகு ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற நன்மைகள் தீமைகளை பற்றி சொல்லும் பொழுது, உலகத்துல தவறு செய்த மனிதர்களுக்கு இறைவன் நெருப்பிலே தூக்கி போட்டு வேதனை செய்வான். அந்த நெருப்பு எப்படிப்பட்ட நெருப்பாக இருக்கும் என்று சொன்னால், அவனுடைய குல்லமா நலிஜத்து ஜுலூதுஹும் பத்தல்லாஹும் ஜுலூதன் கைரஹா. இது குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கிற அரபி வாசகம். இதற்கு என்ன பொருள்? நெருப்பில் போடப்பட்டவர்களுடைய தோள்கள் கருகும் போதெல்லாம் அவர்கள் வேதனையை சுவைப்பதற்காக, வேதனையை உணர்வதற்காக புதிய புதிய தோள்களை நாம் மாற்றிக்கொண்டே இருப்போம்.
ஏன் தோல் கரிஞ்சா சதையில வேதனை கொடுக்க வேண்டியதானே? சதை கரிஞ்சதுன்னா எலும்புல வேதனை கொடுக்க வேண்டியதானே? ஏன் தோலை மட்டும் பார்த்துக்கிட்டே இருப்பான் இறைவன்? ஏன்னா தோல்ல தான் நெருப்பின் வேதனை அறி அறிய முடியும். இப்படி நிறைய இது சாம்பிளுக்கு தான் ஒண்ணு. கடலை பத்தி பேசுது, வயிற்றுல இருக்கிற கருவை பத்தி பேசுது. கடல்ல இன்னைக்கு கூட நீங்க நீங்க முக்கடல்கள் சங்க சங்கமிக்கக்கூடிய இடத்துக்கு போய் பாருங்க. கன்னியாகுமரியில் இருக்கிற மூணு கடல்கள் சங்கமிக்கிறது. அரபிக்கடல் வருது, இந்திய பெருங்கடல் வருது, வங்காள விரிகுடா வருது. போய் நல்லா குளிச்சுட்டு வாங்க. அந்த கடல் ஏதாவது வித்தியாசம் தெரியுமா? வித்தியாசம் தெரியாது. ஆனா அறிவியலாளர்கள் கடலை ஆய்வு செய்யக்கூடியவர்கள் ஆராய்ச்சி செய்துவிட்டு கடலை பத்தி சொல்றாங்க. ரெண்டு கடல் சங்கமிக்கிறது என்று சொன்னால் நம்ம பார்வையில சங்கமிக்குது, ஆனா நிஜமா சங்கமிப்பதில்லை. உண்மையில் அறிவியல் பூர்வமாக அங்கிருந்து ஒரு கடல் நீர் வருகிறது, இங்கிருந்து ஒரு கடல் நீர் வருகிறது, இரண்டு கடல் நீரும் ஒன்றோடு ஒன்று ஒட்டுகிறது. ஆனால் ஒரு தண்ணீர் இன்னொரு தண்ணீருக்குள் கலந்து மூன்றாவது ஒரு தன்மையை அவைகள் அடைவது கிடையாது. ஒரு தண்ணி ஒரு ஒரு கிண கிணத்துல இருந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுங்க, குளத்துல இருந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுங்க, ஏரியில இருந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுங்க, அருவியில இருந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுங்க, எல்லா டம்ளர் தண்ணியையும் ஒரு வாளியில போட்டு கலக்குங்க. தனித்தனியா நிக்குமா? அது எல்லாம் சேர்ந்து ஒன்னா கலந்து போயிடும். அதே இது ஒரு டம்ளர்ல எண்ணெய் எடுங்க, இன்னொரு டம்ளர்ல தண்ணி எடுங்க, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுங்க. எண்ணெய் தனியா தண்ணி தனியா நிக்கும்ல. கடல்கள் சங்கமிக்கிற இடத்துல எண்ணெயும் தண்ணியும் எப்படி கலக்காம ஒட்டிக்கிட்டு நிக்குமோ அது மாதிரி ரெண்டு கடல் ஒட்டி கொண்டுதான் இருக்குமே தவிர ஒன்றை ஒன்று கலப்பதில்லை. இந்த பக்கத்துல உள்ள தண்ணியில் இருக்கிற அடர்த்தி, இதுல இருக்கிற உப்பு, இதுல இருக்கிற பண்புகள் அதுல இருக்காது. ரெண்டு வேற வேற விதமாகத்தான் இருக்கிறது என்று ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு இடையில கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அறிவியல் உண்மை. இந்த அறிவியல் உண்மை ஆறாம் நூற்றாண்டுல வாழ்ந்தவங்களுக்கு தெரியுமா? ஒரு ஐம்பது வருஷத்துக்கு வாழ்ந்தவங்களுக்கு முன்னி முன்னால் வாழ்ந்தவங்களுக்கே தெரியாது. நூறு வருஷத்துக்கு வாழ்ந்தவங்க கற்பனை பண்ணிருக்க முடியாது. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சு கூட பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் குர்ஆன் பேசுது, மரஜல் பஹ்ரைனி யல்தகியான், இரண்டு கடல்கள் சங்கமிக்கின்றன. பைனஹுமா பர்ஸகுன் லா யப்கியான், அவைகளுக்கு இடையில் கண்ணுக்கு புலப்படாத திரை ஒன்று இருக்கிறது, ஒன்றை ஒன்று மீறுவதில்லை. இந்த விஷயம் கண்ணுக்கு முன்ன குர்ஆன் சொல்லுச்சு, அப்படியே விஞ்ஞானி சொல்றாரு, டெஸ்ட் பண்ணி நிரூபிச்சு காட்டுறாரு. இதை விடவா பெரிய மேட்ரு வேணும்? இதை என்ன நீங்க இறந்து போன நபிகள் நாயகத்தை தோண்டி கொண்டு வந்தீங்கன்னு வச்சுக்குவோம், அதுல கூட ஆயிரத்தி எட்டு கருத்து வேறுபாடு வந்துவிடும். என்ன கருத்து வேறுபாடு வரும்? இதுதான் நபிகள் நாயகமா என்னன்னா எங்களுக்கு டவுட் இருக்கு அப்படி கூட சொல்லி விடுவாங்க. வேற யாரையோ செத்தவரத்தை கொண்டு காட்டி விட்டு நபிகள் நாயகத்தை பிரார்த்தனை பண்றீங்க அப்படி மக்கள் மறுத்து விடலாம். இதை மறுக்க இயலுமா? அறிவியல் பூர்வமா டெஸ்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி கண்ணுக்கு முன்னாடி காட்டுறாங்க. அப்ப மறுக்க முடியாது. இப்படி நூற்றுக்கணக்கான உண்மைகளோடு ஒப்பிடும் பொழுது நபிகள் நாயகத்தை அவர்களுடைய உடல் மண் சாப்பிட்டு இருக்கிறதா இல்லையா என்பது ஒன்றுமில்லாத அற்பத்தில் அற்பமான ஒரு வாதம் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதனால நெசமா உலகம் ஏற்றுக்கொள்வதற்கு தேவையான ஆயிரக்கணக்கான சான்றுகள் இருக்கிறது. அதை நாங்க புத்தகங்களாக கூட அச்சிட்டு வெளியிட்டிருக்கிறோம். திருமறை குர்ஆன்ல ஒரு மொழிபெயர்ப்பு போட்டு இந்த விஷயங்களை எல்லாம் தொகுத்திருக்கிறோம். சகோதரர்களுக்கு அதுக்குரிய பிரதி ஒன்றை கொடுக்க சொல்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அதை படித்து பார்த்து உண்மைகளை தெரிந்து கொள்ளுங்கள். ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, இதை எடுத்து கன்ஃபார்ம் பண்ண வேண்டியதானே, சரி ஒண்ணு இருக்கா இல்லையா டெஸ்ட் பண்ணலாமே அப்படின்ற ரெண்டாவது கேள்வி. இதை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த சமூகமும் ஒருத்தர் மேல நம்பிக்கை வச்சிருக்கு. முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு இடையில எத்தனையோ கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் நாங்கள் மதிக்கிற மிக முக்கியமான ஒரே தலைவர் நபிகள் நாயகம். நபிகள் நாயகத்தை நேசிக்கிற அளவிற்கு, அவர்கள் மீது மதிப்பு மரியாதை வச்சிருக்கிற அளவுக்கு நான் என் தாயை கூட நேசிக்க மாட்டேன், என்னுடைய தந்தையை கூட நேசிக்க மாட்டேன், உலகத்தை வேற யாரையும் அவ்வளவு நேசிக்க மாட்டோம். எல்லாத்தையும் விட எங்களுக்கு பெருசு நபிகள் நாயகம் தான். அப்படிப்பட்ட இடத்துல நபிகள் நாயகத்தை வச்சிருக்கிறோம். இந்த நிலையில இருக்கிற ஒருத்தர் மரணித்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கும் பொழுது அவருடைய உடலை மீண்டும் தோண்டி எடுத்து மக்கள் மக்கள் மத்தியில் கொண்டு வந்து காட்டுறதுங்கிறது ஒட்டுமொத்த சமுதாயத்தின் அங்கீகாரத்தை பெற்றால் மட்டுமே சாத்தியம். எல்லாருடைய அங்கீகாரத்தை பெறுவது முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஒரு ஒரு ஒருத்தர் கொலை செய்யப்பட்டுட்டாரு, நெசமா கொல்லப்பட்டாரா அல்லது தானாகவே இறந்து விட்டாரா என்பதை டெஸ்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அடக்கம் செய்யப்பட்டு நாலு நாளைக்கு பிறகு தோண்டி எடுக்கணும்னு அரசாங்கம் சொல்கிறது. பெத்த பிள்ளைங்க சம்மதிக்கிறாங்களா? அதுவே உன் மனசுல உறுத்தலை தரு, வேணாம் எங்க அப்பா அடக்கம் அடக்கம் பண்ணிட்டோம், திரும்ப உடம்ப தோண்டி எடுத்து அதுல டெஸ்ட் டெஸ்ட் பண்ணிட்டு நாங்க விரும்பல, எப்படியோ நடந்து நடந்துட்டு போகட்டும்னு சாதாரண நம்முடைய சகோதரர்கள், குடும்பத்தார்கள், நம்ம ஊர்க்காரங்க விஷயத்திலேயே இப்படிப்பட்ட ஒரு உணர்ச்சி வரும் பொழுது நபிகள் நாயகத்துடைய உடலை தோண்ட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்தால் அது சமுதாயத்தில் ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்திவிடும். அதனால அந்த காரியத்தை, அந்த பரீட்சையை நினைத்து கூட பார்க்க இயலாது. அதை விட மிகச்சிறந்த பரீட்சைகள் இருக்கிறது. வேண்டுமானால் அதை பரீட்சித்து பார்த்து அதை வைத்து உண்மை எது பொய் எது, குர்ஆன் சொல்லக்கூடிய செய்திகள் சரியா தவறா என்பதை நிரூபிப்பதற்கு நாங்கள் முன் வருகிறோம் என்பதை சொல்லிக் கொள்கிறோம்.